இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி என்பர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். இந்த கடகராசி என்பர்கள் சந்திரன் இவங்களுடைய ராசி அன் அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்களாகவும் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. மற்றபடி இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப தைரியசாலிங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, தெய்வ பக்தி அதிகம், அதோட பெரியவங்கள ரொம்ப மதிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரியவங்களெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை விட இந்த கடகராசி என்பர்கள் பெரியவங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. சமுதாயத்தின் மீது ஒரு விதமான பயம் இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் பெரிய தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, பாசக்காரங்க, பாசத்துக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க, உயிரை கூட அவங்களுக்காக கொடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. குரலில் வந்து அதிகமாக உயர்த்தி பேச மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய கருத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது தன்னுடைய குரலை வந்து அதிகம் உயர்த்தி பேச மாட்டாங்க. கிட்ட கோபம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்கள் கூட பேசாமல் இருக்கிறது இவங்களுடைய இயல்பான சுபாவமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் சென்சிட்டிவ் பார்க்குறவங்க, கோபித்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்த கடகராசி என்பர்களும் இப்படி தான் இருக்காங்களா? பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு நேர்மையும் விசுவாசமும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்கள் தான். உண்மையும் வாய்மையும் அதிகம் நிறைந்தவங்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான். சட்னி யாருக்கிட்டையுமே ஒட்டி இருக்குவாங்க. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உயிருக்கு உயிராக பழகக்கூடியவங்க. இவங்க கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் மனசே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு நட்பாக பழகக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த புரட்டாசி அமாவாசையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளை பார்க்கலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு ஒன்று தனி சிறப்பு இருக்குது. இந்த மா அமாவாசை வந்து மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற அமாவாசைகள்லாம் மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் புரட்டாசி மாத அமாவாசையில் மட்டும் நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய பங்காளிகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நம்மளுடைய குருமார்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அவங்களுடைய ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவங்களும் நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதனால தான் இந்த புரட்டாசி அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். முடியாத இருக்கிறவங்க கூட முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய வியாபாரத்திலையோ நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே வரீங்க. ஆனால் நான் நிறையா போராடி போராடி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் வெற்றி பெறவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ஆசையும் இருந்தது அப்படின்னா அவங்களும் ஒரு சில உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க. அந்த மகாவிஷ்ணுவோட அருளும் முன்னோர்களுடைய அருளும் வேணும்னா இந்த புரட்டாசி மாதத்தில் தவற விட்டுறாதீங்க, முன்னோர்களை வழிபடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இணைந்து செஞ்சுருக்காங்க. வரவை காட்டிலும் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையை தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். அதற்காக கொஞ்சம் கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதிக்க முடியும். இல்லை அப்படின்னா திட்டமிடுதலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்களே பகைவராகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முன்னோர்களை வழிபடுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்துக்கு போகும்போது ஆரோக்கியத்தில் இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். டக்குன்னு ஏதாவது ஒரு நிலமோ ஒரு விலை உயர்ந்த பொருளோ வாங்குறீங்க அப்படின்னு டக்குன்னு வாங்கிருங்க. இல்லை அப்படின்னா விரயம் நிறையா வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போது சொந்த வீட்டில் குடியிருக்கிற வாய்ப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். வாடகை வீட்டில் இருந்தவங்களாம் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும்.
வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அதிசார கதியில் அங்கு செல்லும்போது குரு உச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசியிலேயே குரு உச்சம் பெறுவது ரொம்ப யோகம் அப்படின்னாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடிப்படையாக பார்க்கும்போது பலம் பெற்ற குரு உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் நேரம் இது என்பதனால எல்லா வழிகளும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை தேடித்தரும். இல்லத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவங்க சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்கனவே கணவன் வேலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னா மனைவியும் வேலைக்கு போய் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் தொடங்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். ஏன்னா குரு உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகளோடு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன்னா இதுநாள் வரையிலும் உயர் அதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுல இடர்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மக்கள் சேவை செய்கிறவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் முறையாக வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த குருவோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப செழிப்பாக இருக்கும். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் வக்கரக இயக்க இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி வக்கரகம் பெறுவதனால ரொம்ப யோகம்தான் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். ஏன்னா கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. எதிர்கால நலன் கருதி சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் உங்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய யோகமும் இருக்குது. உடன்பிறப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்வாக பேசுவீங்க. அதனால் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பு புகழ் பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வரவு செலவு சமமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெற்றோருடைய ஆதரவு, ஆசிரியரோட ஆதரவு இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். ஏன்னா குருவோடைய அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ வராது. அதோட கூட முன்னோர்களையும் புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.